சரணமையப்பா. எந்த மலை சேவித்தாலும் தங்கமலை வைபோகம் எங்கேயும் நான் கண்டதில்லையே ayyappa, எங்கேயும் நான் கண்டதில்லையே. எந்த மலை சேவித்தாலும் தங்கமலை வைபோகம் எங்கேயும் நான் கண்டதில்லையே ayyappa, எங்கேயும் நான் கண்டதில்லையே.
தெய்வீகம் அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மகிஷி தன் அண்ணாவை கொன்றவர்களை பழிவாங்க வேண்டும் என்று பிரம்மாவை நோக்கி தவம் செய்கிறாள் என்று பார்த்தோம். அவள் என்ன வரம் கேட்கிறாள்? நாம் சில விஷயங்களை செய்யும் போது ரொம்ப புத்திசாலித்தனமாக இருக்கிறோம். இதை யாரால் நிறைவேற்ற முடியும், யாரால் செய்ய முடியும் என்று நினைப்போம். ஆனால் நாம் தான் அனைத்தையும் செய்கிறோம் என்ற உணர்வு கூடாது. நமக்குள் இருந்து நம்மை இயங்க வைக்கும் சக்தி நம்மை பேச வைக்கும். கும்பகர்ணன் தவம் இருக்கிறான். பிரம்மாவை நோக்கி 1000 வருடங்கள் தவம் இருக்கிறான். அவனுடைய தவம் பலித்து விட்டால் உலகில் தேவர்கள் மனிதர்கள் படாத பாடுபடுவார்கள். அசுரன் அல்லவா? எனவே நாரதரின் கலகம் நன்மையில் முடியும் என்பார்கள். நாரதர் செய்யும் ஒவ்வொன்றுமே உலக நன்மைக்காகவே. எனவே அவர் சென்று கும்பகர்ணனிடம், உன் முன் தெய்வம் தோன்றும் போது அவரிடம் நீ ஒவ்வொரு விஷயமாக கேட்டுக்கொண்டிருக்காதே. உனக்கு தேவை நிரந்தரமாக நீ இந்த பூமியில் இருக்க வேண்டும், அதுதானே. எனவே நிரந்தரம் வேண்டும் என்று கேள் என்று கூறுகிறார். அவன் ஈசனை நோக்கி தவம் இருக்கிறான். ஆனால் தன் எதிரில் தோன்றிய ஈஸ்வரனிடம் நிரந்தர வேண்டும் என்பதை மாற்றி அவரை பார்த்த ஒரு மகிழ்ச்சியில் ஒரு அட்சரம் பிசகி தூக்கம், நிரந்தர தூக்கம் வேண்டும் என்று கேட்டுவிடுகிறான். நிரந்தரத்துவம் என்பதற்கு பதிலாக நிரந்தர தூக்கம் என்ற பொருள் வருமாறு ஒரு சம்ஸ்கிருத வார்த்தை சொல்லிவிடுகிறான். ஈஸ்வரனும் தந்தேன் என்று கூறிவிட்டார். அவன் தூங்கிக் கொண்டே இருந்தான் என்று ஒரு கதை சொல்வார்கள். நம் நாக்கு எப்பொழுதும் எந்நேரமும் கவனமாக இருக்க வேண்டும். ஒரு வார்த்தைகளை உச்சரிக்கும் போது அது என்ன விளைவுகளை ஏற்படுத்தும் என்பதை உணர்ந்து சொல்ல வேண்டும். ஆனால் மகிஷி யோசிக்கவில்லை. இதெல்லாம் நடக்காது, இது எங்கு நடக்கும், உலகில் இரண்டு ஆண்கள் இணைந்து ஒரு குழந்தை பிறக்குமா, அதற்கான வாய்ப்பு இருக்கிறதா என்று நினைத்து அவள் பிரம்மாவிடம் வரம் கேட்கிறாள். எப்படி? ஹரியும் ஹரனும் இணைந்த குழந்தையால்தான் எனக்கு மரணம் ஏற்பட வேண்டும். மேலும் பூமியில் அவன் 12 வருடங்கள் பிரம்மச்சாரியாக வாழ்ந்திருக்க வேண்டும். அப்பொழுதெல்லாம் இளம் வயதிலேயே திருமணம் செய்வது வழக்கம். குருகுலத்தில் கல்வி கற்று வரும்போதே திருமணத்தையும் முடித்து விடுவார்கள் சிலர். 12 வயது என்கிற போது அவனுக்கு திருமணம் நடந்திருக்கும். இது அந்த காலங்களில், யுகங்களில். எனவே 12 வயது வரை அவன் பிரம்மச்சாரியாக இருக்க வேண்டும். தான் இறந்தால் தன்மேல் சூரிய ஒளி பட்டால் தான் மீண்டும் உயிர் தெழ வேண்டும் என்பதெல்லாம் மகிஷி கேட்ட வரம். பிரம்மாவிற்கு தெரியாதா? மகிஷியை அழிப்பதற்காகவே தர்மசாஸ்தா உருவாகி இன்று சாபம் பெற்று ஐயப்பனாக அவர் வந்திருக்கிறார். என்றாலும் சிரித்துக்கொண்டே தந்தேன் என்று வரம் தந்து விடுகிறார். வரம் கிடைத்துவிட்டது. நமக்கு ஒரு வரம் கிடைத்தவுடனேயே நமது ஆட்டம் ஆரம்பித்து விடும் அல்லவா? அசுரகுணம் வெளிப்பட்டு மகிஷி தன் அண்ணாவின் இடத்தை நிரப்ப வந்துவிட்டார். மகிஷியினுடைய கொடுமைகள் பூதாகரமாக இருந்தது. மகிஷாசுரனை விட மகிஷியின் கொடுமைகள் தாங்க முடியாததாக இருந்தது. ஏனென்றால் மகிஷியிடம் ஆங்காரம் இருந்தது. தன் அண்ணாவை கொலை செய்து விட்டார்கள் என்ற ஆங்காரத்தில், கோபத்தில் அவள் தேவர்களை மிக கொடூரமாக தாக்க ஆரம்பித்தாள்.
எல்லோரும் சேர்ந்து ஐயப்பனின் வரவுக்காக காத்திருக்க ஆரம்பித்தார்கள். இதுதான் தேவர்களுடைய தலைவிதி பாவம். எல்லா சௌபாக்கியங்களையும் சுகபோகங்களையும் அனுபவித்தாலும் அதை நிரந்தரமாக அனுபவிக்க முடியாமல் அவர்களுக்கு அசுரர்களின் தொந்தரவு ஜாஸ்தியாக இருக்கும். ஆனாலும் விடாது இறைவனை வணங்குவதன் மூலம் அவர்களுடைய துன்பங்கள் ஒரு முடிவுக்கு வரும் என்பதைத்தான் தேவர்கள் அசுரர்கள் கதை நமக்கு உணர்த்துகிறது. நம்மை சுற்றி நிறைய விஷயங்கள் நம்மை சலனப்படுத்தவும் ஆசைகளை தூண்டவும் நம்மளை கொண்டு போய் ஒரு குழிக்குள் இறக்கவும் காத்து கொண்டிருக்கும். அதற்கு நாம் அடிமையாகிவிடக்கூடாது. அசுர குணத்துக்கு நாம் அடிமையாகிவிட்டால் பிறகு நாம் தேவர்கள் என்று சொல்வதில் அர்த்தமே இல்லை. ஆனால் இறைவனை முழுதாக பிடித்து கொண்டு விட்டால் அந்த இறைவன் அந்த அசுர குணங்களிலிருந்து நம்மை காப்பாற்றுவான். இதுதான் தேவர்கள் அசுரர்கள் கதைகள் நமக்கு விளக்குவது. அந்த தேவர்கள் இறைவனை பிடித்து கொண்டார்கள். ஏனென்றால் ஹரியும் ஹரனும் இணைந்து தர்மசாஸ்தா உருவாகி அவர் இப்பொழுது ஐயப்பனாக பந்தள தேசத்து ராஜனுக்கு ராஜசேகரன் பலிஞ்சன் வந்து பந்தள தேசத்து ராஜனாக பிறந்திருக்கிறார். அவனுக்கு மகனாக சென்று சேர வேண்டும். எனவே இறைவனை வணங்க ஆரம்பிக்கிறார்கள். அதே சமயத்தில் இந்த உலகில் பிறவி எடுக்கும் ஒவ்வொருவரும் முற்பிறவியில் ஏதோ ஒரு சாபத்தின், நமது கர்மவினையின் காரணமாகத்தான் நாம் இந்த பூமியில் வந்து பிறக்கிறோம். ஒவ்வொருவரும் இந்த பூமிக்கு வரும்போது தங்களுடைய பாவ புண்ணியங்களை மூட்டை கட்டி கொண்டுதான் வருகிறார்கள். பாவக்கணக்கும் புண்ணிய பலன்களும் அனுபவித்து முடிந்த பிறகு அவர்கள் மீண்டும் தங்கள் இடத்திற்கு திரும்பி விடுவார்கள். அதுபோல் தன்னுடைய பாவங்களை மூட்டை கட்டி கொண்டு வந்தவள் மகிஷி. முற்பிறவியில் அவள் லீலாவதி என்ற பெயரில் காலவ முனிவரின் மகளாக இருந்தாள். அவருடைய சீடனாக தத்தாத்திரேயர் இருந்தார். அவர் கல்வி கற்கும்போது அவருடைய திறமை, அறிவு, தோற்றப்பொலிவை பார்த்து அவரை பார்த்து லீலாவதி விரும்புகிறார்.
ஒவ்வொரு நாளும் அவரை கல்வி கற்க விடாமல் அவரிடம் சென்று, நீ என்னை உன்னுடைய பட்ட மகிழ்ச்சியாக்கிக் கொள்ள வேண்டும் என்று அவரை தொந்தரவு செய்து கொண்டே இருந்தார். யாருக்குமே ஒரு கோபம் வரத்தானே செய்யும். தன்னுடைய வேலையை செய்ய விடாமல் குறுக்கிட்டு வேலைக்கு தடங்கல் செய்யும் போது ஒரு கட்டத்தில் பொறுமை இழந்து விடுவோம். தத்தாத்திரேயர் மும்மூர்த்திகளின் சங்கமம். அத்துரி அனுசயாவுக்கு மகனாக பிறந்த மும்மூர்த்திகள். அந்த தத்தாத்திரேயர் என்ன செய்கிறார்? லீலாவதியை பார்த்து, பட்ட மகிஷி என்று என்னை தொந்தரவு செய்கிறாய், நீ மகிஷியாக போவாய் என்று சாபம் கொடுத்து விடுகிறார். அந்த லீலாவதி தான் அடுத்த பிறவியில் மகிஷியாக வந்து பிறக்கிறார். அரக்க குணம் இருந்ததால் அரக்கியாக வந்து பிறக்கிறார். அரக்க குணம், பிறரை தொந்தரவு படுத்துதல், தன்னுடைய இஷ்டத்துக்கு பிறர் நடக்க வேண்டும் என்று வற்புறுத்துதல், ஆசை, பேராசை. இந்த ஆசை நியாயமானதா, இது நமக்கு ஏற்றதா என்று நினைக்காமல் தனக்கு வேண்டும் என்று ஒரு பொருளை வற்புறுத்தி அடைவது. எனவேதான் அவள் மகிழ்ச்சியாக வந்து பிறக்கிறாள். மற்றொரு கதையும் சொல்வார்கள். தத்தாத்திரேயரின் மனைவி லீலாவதி. இருவருக்கும் தங்களில் யார் அறிவாளி, ஞானவான் என்ற ஒரு போட்டி இருந்தது. லீலாவதிக்கு இயல்பாகவே ஒரு கர்வம், தான் என்ற ஆணவம் இருந்தது. எனவே தத்தாத்திரேயரை ஒவ்வொரு முறையும் அவள் கடுமையான வார்த்தைகளால் சண்டை பிடித்து கொண்டே இருந்தாள். ஒவ்வொரு நிமிடமும் இருவருக்குள்ளும் ஏதோ ஒரு சண்டை வந்து கொண்டே இருக்க, ஒரு கட்டத்தில் தத்தாத்திரேயர் கோபமடைந்து, நீ மகிழ்ச்சியாக சென்று பிறப்பாய் என்று சாபம் கொடுத்து விடுகிறார். அவர் சாபத்தின் விளைவாகத்தான் லீலாவதி மகிழ்ச்சியாக வந்து பிறந்தாள் என்று சொல்வார்கள். இனி அவளை ayyappan எப்படி வதம் செய்கிறார் என்பதையும், ஐயப்பனை எப்படி பந்தள தேசத்து மன்னன் எடுத்து சென்று வளர்க்கிறான் என்று அவருடைய பெருமைகளையும் நாம் இப்போது பார்க்கலாம்.